கோவை மாநகராட்சி மேயர் தேர்தலில் தி.மு.க. வேட்பாளராக ரங்கநாயகி போட்டியிடுவார் என அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவலை தருவதற்காக கோவை செய்தியாளர் சிவனேசன் நம்முடைய இணைந்திருக்கிறார். வணக்கம் சிவனேசன், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் முரசொலி. அதாவது பாத்தீங்கன்னா கோவை மாநகராட்சியில வந்து ஏற்கனவே இருந்த மேயர் கல்பனா ஆனந்தகுமார் வந்து உடல்நிலை காரணமாக அவர்கள் வந்து ராஜினாமா செய்திருந்தார். இந்த நிலையில வந்து புதிய மேயருக்கான தேர்தல் வந்து நாளை அறிவிக்கப்பட்டிருந்தது. அதாவது 6ஆம் தேதி அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையை வந்து தமிழக உள்ளாட்சி துறை அமைச்சர் வந்து கே.என். நேரு அவர்கள் மற்றும் வந்து வீட்டு வசதி வாரியத்துறை அமைச்சர் முத்துசாமி உள்ளிட்டவர்களுக்கான தலைமையில வந்து தற்போது வந்து மாநகராட்சியுடைய மேயர் அதாவது கவுன்சிலருக்கான ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தை எடுத்துக்கொண்டு தற்போது வந்து மேயர் திமுகவுடைய மேயர் வேட்பாளராக அதாவது ரங்கநாயகி அவர்கள் 29வது வார்டு ரங்கநாயகி அவர்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டுள்ளார் வேட்பாளராக. இந்த நிலையில் வந்து தற்போது வந்து நாளை வந்து கோவை மாநகராட்சி மேயர் தேர்தலுக்கு வந்து நாளை நடைபெற உள்ளது. இதில் வந்து திமுக கூட்டணி சார்பில் வந்து 29வது கோவை மாநகரத்தில் 29வது வார்டை சேர்ந்த மாமன்ற உறுப்பினர் ரங்கநாயகி அவர்கள் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளாருங்க. தொடர்ந்து நாளை வந்து மேயர் வேட்பாளர் மேயருக்கான வந்து தேர்தல் நடைபெற உள்ளது.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி சிவனேசன்.